அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் அளப்பெரும் கருணையின் காரணமாக 18ஆம் நாள் தராவீகை நிறைவு செய்து நாம் அமர்ந்திருக்கின்றோம். இன்றைய நாள் முழுக்க நாம் செய்த சிறிய பெரிய அமல்களை அல்லாஹ் முழுமையான முறையிலே கபூல் செய்வானாக. நாம் செய்த சிறிய பெரிய பாவங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனது கருணையின் பொருட்டால் மன்னித்து அருள் புரிவானாக. அருமையான தாய்மார்களே, பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, தொடர்ந்து இந்த ரமலானுடைய மூன்றாவது பத்தில் செய்யக்கூடிய ஜிக்ருகளை குறித்து தொடர்ந்து சில ஜிக்ருகளை நாம் பார்த்து வருகின்றோம். அதனுடைய அடிப்படையிலே இன்று நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்பது எல்லோருக்கும் பயன் தரக்கூடியதாகவும் அதே நேரத்தில் அபாரமான நன்மைகளை அல்லாஹ்விடத்திலிருந்து பெற்றுத்தரக்கூடியதாகவும் இருக்கிறது. ஹயாத்து சஹாபா என்கின்ற நூலிலே பதிவு செய்யப்படுகிறது. அதுபோன்று அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்று நூல்களிலே ஒரு செய்தி பதிவு செய்யப்படுகிறது. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு 5 விஷயங்களை வழமையாக இரவு தூங்குவதற்கு முன்னால் செய்யும்படி கட்டளையிட்டார்கள். நல்லா கவனிச்சுக்கணும். 5 விஷயங்களை அலி ரலியல்லாஹு அன்ஹுக்கு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி செய்யறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். அதுல முதன்மையாக அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அலியே, நீர் வழமையாக இரவு தூங்குவதற்கு முன்னால் முழுமையாக ஒரு குர்ஆனை ஓதி முடித்துக் கொள்ளுங்கள். சுப்ஹானல்லாஹ். ஒரு குர்ஆன் சொன்னா இன்னைக்கு ரமலான்ல தராவீஹ்ல 30 நாளும் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஓதி 27ஆம் நாள் முழுமைப்படுத்துகின்றோம் அல்லவா, அதுதான் ஒரு குர்ஆன். 27 நாள் நாம் ஓதக்கூடிய அந்த குர்ஆனை ஒரே இரவிலே நீங்கள் ஓதுங்கள். அதுவும் வழமையாக தினமும் ஓதி வாருங்கள். அதாவது 30 ஜுஸ்உ, 114 சூரா, 6666 ஆயத்து. இதை அனைத்தையும் ஒரே இரவில் ஓத முடியுமா? அலி ரலியல்லாஹு அன்ஹு மனசில் நினைக்கிறார்கள், இதை எப்படி ஒரே இரவுல ஓத முடியும், அதுவும் தினசரி எப்படி ஓத முடியும், இது நம்மளால செய்ய முடியுமான்னு தெரியல. அடுத்து ரெண்டாவது ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். ரசூலுல்லாஹ் ரெண்டாவது சொல்றதை நம்மளால செய்ய முடிஞ்சா கட்டாயமாக நாம அதை செய்யுவோம் அப்படின்னு அலி ரலியல்லாஹு அன்ஹு மனதுக்குள்ள கருதுகிறார்கள். அந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அலியே, நீர் இரவு தூங்குவதற்கு முன்னால் வழமையாக தினசரி 4000 திருகங்களை நீங்கள் தர்மம் செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹுக்கு ஒரு நாளினுடைய வருமானமே 2 திருகம் தான். ஒரு வருஷத்துக்கு கணக்கு போட்டாலும் 4000 திருகம் வராது. ஒரு நாளைக்கு 2 திருகம் சொன்னா ஒரு மாசத்துக்கு 60 திருகம் வரும் இல்லையா? அதிகபட்சமா ஒரு வருடத்திற்கு ஒரு 150 இருந்து ஒரு 200 திருகம், அல்லது அதிகமா போனா ஒரு 500 திருகம் வரும்னு வச்சுக்கோமே. ரசூலுல்லாஹி சொல்றாங்க, 4000 திருகங்களை நீங்கள் தர்மம் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்கின்றார்கள். அப்போது அலி ரலியல்லாஹு அன்ஹு நினைக்கிறாங்க, இதுவும் நமக்கு சாத்தியப்படாது, நம்மளுடைய ஒரு நாள் வருமானமே 2 திருகம் தான். இன்னைக்கு திருகம்ங்கிறது ரியால் அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா? இன்னைக்கு இந்தியா கணக்கின்படி ஒரு ரியால் அப்படிங்கிறது 23 ரூபா சம்திங் என்ன செய்யுது வருது. அப்ப 4000 ரியால்னு சொன்னா ஏறத்தாழ 93,000 ரூபாய் வருது, கிட்டத்தட்ட 1,00,000 ரூபாய். தினமும் தர்மம் செய்யுங்க, முடியுமா? சாத்தியப்படுமா? அலி எல்லாரும் மனசுல நினைக்கிறாங்க. சரி, அடுத்து ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம், அதை வேணா நம்ம தினமும் என்ன செய்யலாம், செய்யலாம். அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அலியே, நீர் தினசரி காபத்துல்லாவை தவாப் செய்யாமல் தூங்கி விடாதீர்கள், தினமும் நீங்கள் காபத்துல்லாவை தவாப் செய்து கொள்ளுங்கள். இந்த செய்தியை சொல்லும் போது ரசூலுல்லாஹும் அலி ரலியல்லாஹு அன்ஹு மக்காவுல இல்ல, மதீனாவுல இருக்கிறாங்க. மக்காவுல இருந்தாவது ஏதாவது வாய்ப்பு இருக்கு, தினமும் போய் தவாப் செஞ்சுட்டு வந்துடலாம். இன்னைக்கு மதீனாவில இருந்து மக்காவுக்கு பஸ் விட்டுருக்காங்க. ஒரு 10 மணி நேரத்துல போயிருமா? 10 மணி நேரத்துல போமா? 1 மணி நேரமா? ஒரு மணி நேரத்துல போயிடும். சரி, 1 மணி நேரமோ 4 மணி நேரமோ ஒருத்தவங்க போறதை கணக்கு வச்சு ஒருத்தவங்க சொல்றோம், ஒரு 4 மணி நேரம் கணக்கு வச்சுக்குவோமே. ஆனா அன்றைய காலத்துல அப்படி ஒரு 4 மணி நேரத்துலயோ ஒரு 1 மணி நேரத்துலயோ ஒரு 10 மணி நேரத்துலயோ போக முடியாது. குறைஞ்சபட்சம் ஒரு வாரம் ஆகும். நடை பயணமாகத்தான் போகணும், அல்லது ஒட்டக பயணத்துலதான் போகணும். அப்ப மூணாவது சொன்ன விஷயமும் சாத்தியம் இல்லை. நாலாவது ரசூலுல்லாஹ் சொல்றத எப்படியாவது நாம செஞ்சே தீரணும் அப்படிங்கிற முடிவை தீர்க்கமா அலி ரலியல்லாஹு அன்ஹு மனசுல எடுத்துட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அலியே, தினமும் உன்னுடைய சொர்க்கத்தின் இடத்தை பாதுகாக்காமல் நீங்கள் உறங்கி விடாதீர்கள். சொர்க்கத்து இடத்தை தினமும் நீங்க பாதுகாத்துக்குங்க. நம்ம ஊர்ல வாங்கி போட்டிருக்கிற மனையா இருந்தா ஒரு முள்ளு வேலி அடிச்சு, ஏதாவது ஒரு வேலி அடிச்சு, ஒரு போர்டை நட்டு வச்சு பாதுகாத்துடலாம். சொர்க்கத்து இடத்தை எப்படி பாதுகாக்க முடியும்? அல்லாஹ் சொர்க்கத்துல எவ்வளவு இடத்தை நமக்கு தர போறாங்கிறதும் தெரியாது.
இது வித்தியாசமா இருக்கே, ரசூலுல்லாஹ் சொல்றது ஒன்னும் புலம்படலையே அலி ரலியல்லாஹு அன்ஹு யோசிக்கிறாங்க. அஞ்சாவது ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாலும் செஞ்சிட வேண்டியதான், அது எப்படி இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, எப்படியாவது அதை செய்யணுங்கிற முடிவுக்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு வராங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அலியே, தினமும் நீங்கள் இரவு உறங்குவதற்கு முன்னால் உங்களுடைய எதிரியை கொல்லாமல் நீங்கள் உறங்காதீர்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு மனசுல நினைக்கிறாங்க, தினமும் எதிரியை கொல்லவா? அவ்வளவு எதிரியா நான் சம்பாதிச்சு வச்சிருக்கிறேன், அவ்வளவு எதிரியா எனக்கு இருக்கிறாங்க, தினமும் எப்படி போய் நான் எதிரியை கொல்ல? இந்த அஞ்சாவது சொன்னதோட அலி ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்ட்ட வாய் விட்டு கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், இந்த ஐந்தும் செய்வது எப்படி சாத்தியப்படும்? அதுவும் தினசரி செய்யணுங்கீங்க, பகலில் இருந்து இரவு உறங்குவதற்கு முன்னால் செய்து கொள்ளணும் என்று சொல்கிறீர்களே, இது எப்படி சாத்தியப்படும் என்று கேட்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கவனமாக தாய்மார்கள் பதிய வைத்துக் கொள்ளுங்கள், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ரமலானுடைய இரண்டாவது பத்தில் மூன்றாவது பத்தில் மாத்திரம் அல்லாமல் உங்களுடைய ஆயுள் காலம் முழுக்க செய்து வாருங்கள். ஏனென்றால் அலி ரலியல்லாஹு அன்ஹு இதை ஆயுள் காலம் முழுக்க செய்து வந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஏன் ஒரு நாள்ல ஒரு இரவுல ஒரு குர்ஆனை ஓதி முடிக்க முடியாதா? நான் சொல்லித்தரேன், நீங்க ஓதுங்க. என்ன தெரியுமா? தினமும் தூங்குறதுக்கு முன்னாடி மூணே மூன்று முறை சூரத்துல் இஹ்லாஸ், குல் ஹுவல்லாஹு அஹத் என்கின்ற சூராவை 3 முறை ஓதிக்கொள்ளுங்கள் அலியே, அது உங்களுக்கு ஒரு குர்ஆனை முடித்த நன்மையை தரும். ஓதிடலாமா இல்லையா? எழுதி வச்சுக்கணும். நைட்டு மொபைல்லாம் நோண்டாம பெட்ல உட்கார்ந்து 3 முறை குல் ஹுவல்லாஹ் 6666 ஆயத்து ஓதுன நன்மை கிடைச்சிரும். குல்லாஹது அல்லாஹ் சமது லம் யலிது வலம் யூலது வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். ஒரு 5 ஆயத்து தான், ரொம்ப சாதாரணமா ஓதிடலாம், ஒரு குர்ஆனை ஓதிய நன்மை. அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரெண்டாவது நான் என்ன சொன்னேன், 4000 திருகங்களை தர்மம் செய்யுங்கன்னு சொன்னனா இல்லையா? இந்த 4000 திருகத்தினுடைய நன்மையை எது பெற்று தருகிறது தெரியுமா? சூரத்துல் ஃபாத்திஹா பெற்று தருகிறது. தினசரி இரவு தூங்குவதற்கு முன்னால் 4 முறை சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிக்கொள்ளுங்கள். 4000 திர்ஹம். நம்ம கணக்கின்படி பார்த்தா ஏறத்தாழ 92,000 ரூபாய் இல்லையா? அந்த அளவிற்கு கிட்டத்தட்ட 1,00,000 ரூபாய் தர்மம் செய்த நன்மைய நாலே நாலு ஃபாத்திஹா சூரா ஓதுனா கிடைச்சிரும். நாங்க அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, காபத்துல்லாவை தினசரி வலம் வாருங்கள் என்று சொன்னேனே, காபத்துல்லாவை வலம் வர முடியல, அதனுடைய நன்மை உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் 4ஆம் கலிமாவை 10 முறை ஓதிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னார்கள். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன தெரியுமா சொல்றாங்க, யாருக்கு ஹஜ் உம்ராவினுடைய வாய்ப்பு கிடைக்கலையோ, யாரு ஹஜ் உம்ராக்கு போகணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்க நாலாம் கலிமாவை வளமையாக ஓதி வந்தா அதற்குரிய வாய்ப்பு அல்லாஹ் ஏற்படுத்துறா. நாலாம் கலிமா என்னங்க? லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யீ வ யுமீத் பியதிஹில் கைர் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். முடிஞ்சு போச்சு. பத்தே பத்து முறை, ரொம்ப அதிகம்லாம் இல்ல, 10 முறை ஓதி வந்தால் அவருக்கு காபத்துல்லாவை தவாப் செய்த நன்மை கிடைத்துக் கொள்ளும். அடுத்து சொன்னாங்க, நீங்க சொர்க்கத்தினுடைய இடத்தை பாதுகாத்துக்கங்க அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க இல்லையா? அதற்கு நீங்கள் ஓத வேண்டிய கலிமா என்ன தெரியுமா? லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். பிஸ்ஸல்லா, இந்த லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாங்கிற ஒரு தனி தலைப்பு. இந்த லா ஹவுலவை பத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எண்ணில் அடங்காத சிறப்புகளை சொன்னாங்க. இந்த லா ஹவுல வலா குவா இருக்கு இல்லையா, இது கன்சுல் அர்ஷ், அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கு கீழ் இருந்த மிகப்பெரிய புதையல், பொக்கிஷம் என்றார்கள். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாவுல 99 நோய்க்கு மருந்து இருக்கிறது. அதுல குறைஞ்சபட்ச நோய்க்கு மருந்து தெரியுமா? மனக்கவலைக்கான மருந்து லா ஹவுல வலா குவத்தல இருக்கு. நாங்க ரசூலுல்லாஹ் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ்வ 10 முறை ஓதிக்கொள்ளுங்கள், சொர்க்கத்தில் உங்களுக்கான இடம் பாதுகாக்கப்படும் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. அடுத்து சொன்னாங்க, ஐந்தாவதாக உங்களுடைய எதிரியை தினமும் கொன்றுங்க. நம்மளுடைய எதிரி யாருன்னா ஷைத்தான் தான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது அதுப்பு முபீன், அவன் தெளிவான ஷைத்தானாக இருக்கிறான். ஒரு கை ஆட்ட முடியல, ஒரு கை மட்டும் தான் ஆட்ட முடியும். அவன் தெளிவான எதிரியாக யார் இருக்கா? ஷைத்தான் இருக்கான். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தெரியுமா சொன்னாங்க? ஷைத்தான தினமும் நீங்க கொலை பண்ணுங்க. எப்படி தெரியுமா? நைட்டு தூங்கும் போது அஸ்தக்ஃபிருல்லாஹி வ அதூபு இலை, இதை நீங்க ஓதிட்டீங்கன்னா ஷைத்தான் தன்னைதானே தலையில அடிச்சுக்கிறான். ஐயோ, பகல்ல இருந்து என்னென்ன பாவம் செய்ய வச்சு இவரை கெட்டவனா ஆக்குனே, என்னென்ன பாவம் செய்ய வச்சு நரகத்திற்குரியவனா இவரை மாத்துறனே, ஒரே ஒரு அஸ்தக்ஃபிருல்லாஹ்வுல அத்தூபு இலைஹில அப்படியே திருந்திட்டானே, எல்லா பாவமும் மன்னிக்கப்பட்டுருச்சேன்னு சொல்லி தினமும் அவனை அவனே கொலை செய்து கொள்கின்றான். இதை 10 முறை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப ஒரு குர்ஆனை முடித்த நன்மை கிடைப்பதற்கு 3 சூரத்துல் இஹ்லாஸ், 4000 திர்ஹம் நன்மையை கிடைப்பதற்கு 4 முறை சூரத்துல் ஃபாத்திஹா, காபத்துல்லாவை வலம் வருவதற்கு 4ஆம் கலிமா 10 முறை, சொர்க்கத்தின் இடம் பாதுகாக்கப்படுவதற்கு லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் 10 முறை, தினமும் ஷைத்தானை கொல்வதற்கு அஸ்தக்ஃபிருல்லாஹி வ இலைஹ் என்பது 10 முறை. இதை வளமையாக ஓதி வாருங்கள். இதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் திக்ர் செய்யும் போது, அமைதியாக அமர்ந்திருக்கும் போது, இரவு தூங்கும் போது இவைகளை ஓதிக்கொள்ளுங்கள். இதனுடைய நன்மையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் எவ்வித குறைகளும் இல்லாமல் முழுமையான முறையிலே, நிரப்பமான முறையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.